திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள ஆதிரங்கம் ஊராட்சியில் அருள்மிகு ஆகாச மாரியம்மன் ஆலய திருக்கோவில் அமைந்துள்ளது. சேகல் ஆதிரங்கம் கிராமங்களைச் சேர்ந்த அனைத்து சமுதாய மக்களும் இங்கு நேர்த்திக்கடன் செய்து வழிபடுவது வழக்கம். ஆலயத்திற்கு சொந்தமான இடத்தில் சமுதாய அரங்கம் அமைக்க ஊர் பொதுமக்களால் முடிவு செய்யப்பட்டு அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். ஊராட்சியில் போதிய நிதியின்மை காரணமாக மக்களை தங்களது செலவில் கட்ட முடிவு செய்து கடந்த ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பூமி பூஜை போடப்பட்டு பணி துவங்கப்பட்டது. தன்னார்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பக்த கோடிகள் தங்களுடைய பங்களிப்பாக நன்கொடை வழங்கி கட்டுமான பணிக்கு உதவினர். நாலாயிரம் சதுர அடியில் கட்டப்பட்ட சமுதாய அரங்கத்தின் கட்டுமான பணி முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. புதிதாக கட்டப்பட்ட சமுதாய அரங்கில் மூவாயிரம் பேருக்கு அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் தொழிலதிபர் ரவி, ஆலய நிர்வாகிகள் பாலசுப்ரமணியன், ரெங்கநாதன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வீரசேகர், முன்னாள் ஒன்றியக்குழு உறுப்பினர் சரஸ்வதி ராமகிருஷ்ணன், சமூக ஆர்வலர் கிருஷ்ணன், அன்னதான கமிட்டி திருத்துறைப்பூண்டி டிஎஸ்பி பாஸ்கரன், ஜெயபிரகாஷ், அண்ணாதுரை, செல்லத்துரை, வைத்திலிங்கம், மூர்த்தி, கார்த்திகேயன், மகேஷ், சேதுராமன், பொறியாளர் வினோத் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.